So அடுத்ததா நம்மளுடைய வர்மக்கலையில நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம், நிறைய விஷயங்களை கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அடுத்த ஒரு பிரச்சனைகள், பெண்களுக்கான பிரச்சனைகள் சொல்லும் போது மார்பக கட்டிகள். ஸோ மார்பக கட்டிகள் வந்து இன்னைக்கு ஒரு 15 வயது குழந்தைங்களுக்கு கூடமே பெண் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் வரும், பெரியவர்களுக்கு வரும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகும்போது வரும், ப்ரீ மெனோபாஸ் வரும்போது வரும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. மார்பக கட்டிகள்ன்றது அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கட்டிகள் வந்திருக்கு. இதனால நம்ம நிறைய பேர் பயந்துகிட்டு தான் இருக்கோம். இந்த மார்பக கட்டிகளை எப்படி நம்ம வந்து கியூர் பண்ண முடியும்? அதே மாதிரி சிறிய மார்பகங்கள், பெரிய மார்பகங்கள், இதுக்கான ஒரு மசாஜ் முறை, இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட நம்மளுடைய வர்மக்கலையில இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா இருக்கு. ரெண்டாவது, இந்த மார்பகங்கள் கட்டி அப்படின்னு சொல்றது போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளியில சொல்றதுக்கு கூச்சப்பட்டுக்கிறாங்க. இது எங்க போய் யாருக்கிட்ட போய் நம்ம சொல்றது, இதுக்கு எங்க போய் ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை மறைச்சி மறைச்சி அந்த வலியோடயே அப்படியே இருந்துட்டே இருப்பாங்க. இதை வந்து நம்ம வர்மத்துல ரொம்ப ஈஸியா சரி பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் வருது அப்படின்னு சொன்னாலே அந்த சமயத்துல உங்களுக்கு அந்த இடத்துல வலி ஏற்பட்டுடும், அந்த வீக்கங்கள் வந்துடும். இப்ப நம்ம அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மசாஜ் கொடுக்கறது மூலியமாவே அவங்களுக்கு சரி பண்ணிடுறோம்.
ஓ, ஓகே,
இது வந்து ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க, பக்கத்துல இருக்கிறவங்கன்னா கூட வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ஈஸியா வரும்,
தூரத்துல இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்க சொல்லியே கொடுத்துருவோம், எப்படி அந்த இது பண்றது, செல்ஃபா நீங்களே பண்ணி சரி பண்றதுக்கு அதுக்கான கியூரபிள் எல்லாமே நம்ம வர்மத்துல இருக்கு.
செல்ஃபா இருக்கு. சோ இதுவுமே வந்து ரொம்ப நாள் ஆகுமா மேம், இல்ல குறைந்த நாட்கள் தான்?
இல்ல, ரொம்ப நாள் ஆகாது. நம்ம டெய்லி நம்ம கத்துட்டு நம்மளே செல்ஃபா செய்யும் போது டெய்லி டெய்லி ஒரு 5 நிமிஷம் பண்ணா போதும். அப்படி பண்ணும்போது அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும். இப்ப மார்பக கட்டிகள் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பெண்கள் வந்து ஒரு 4 மாசம் 5 மாசம் பிரெக்னெண்டா இருக்கும்போது குழந்தை வந்து கலைஞ்சு போயிடும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சமயத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மார்பகத்துல பால் சுரப்பிகள் செயல்பட ஆரம்பிச்சிடும்.
ம்,
இப்ப அவங்களுக்கு குழந்தை பிறக்க முடியாத சுச்சுவேஷன்ல அந்த பால் கட்டிகள் அங்கேயே தங்கிடும். இதுதான் நாளடைவுல பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல பால் கட்டிகள் வந்து பெருசா பின்னாடி cancer வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இருக்கு. ஓ,
இப்போ நம்ம அது இந்த மசாஜ் பண்றது மூலியமா சரி பண்ணிக்க முடியும்.
சரி பண்ண முடியும்.
சரி பண்ணி எந்த வயதானாலுமே அது வந்து நம்ம சரி பண்ண முடியும்.
என்ன வயதானாலுமே நம்ம வந்து சரி பண்ணிக்க. அப்புறம் கட்டிகள் சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு கேள்வி வருது மேம். இப்ப நம்ம ஆல்ரெடி கர்ப்பப்பையில வந்து பாத்தீங்கன்னா நீர் கட்டிகளை பத்தி வந்து பாத்துருந்தோம். எனக்கு என்னன்னா வர்மக்கலை மூலியமா இந்த கட்டிகளை மட்டும்தான் குணப்படுத்த முடியுமா, இல்ல வேற நம்ம உடம்புல பித்தப்பையில அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டிகளை குணப்படுத்த முடியுமா? அதை பத்தி தீர்வு சொல்லுங்க.
இல்ல, இப்ப இந்த வர்மக்கலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த நீர் கட்டிகள் மட்டும்தான் சரி பண்ண முடியும்.
ம்.
இந்த அதே மாதிரி மார்பகத்துல வரக்கூடிய இந்த பால் கட்டிகள் இந்த மாதிரி இது சரி பண்ணிக்க முடியும். நீங்க சொல்ற மாதிரி பித்தப்பை கல் அது வந்து இதுல வந்து செய்ய முடியாது.
குணப்படுத்த முடியாது.
ஆமா, குணப்படுத்த முடியாது.
ஓகே.
அதே மாதிரி கர்ப்பப்பையில வந்து ஃபைப்ராய்டு கட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அதுக்குமே இதுல வந்து நம்ம பண்ணலாம்.
தீர்வுகள் இல்ல.
தீர்வுகள் இல்லை.
இது ரெண்டு கட்டிகளுக்கும் நமக்கு வந்து வர்மக்கலையில தீர்வுகள் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா இதை நம்ம தெளிவா கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த கட்டிகளை சரி பண்ணாலே அது வந்து குணமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
குணமா வாய்ப்பு.
சோ எல்லாமே நம்ம உடம்புலதான் இருக்கு, எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஓகே மேம், எனக்கு என்னன்னா இப்ப நேயர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சோ இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஆசை இருக்கும், வர்ம புள்ளிகள்னா என்ன, அது எப்படி அப்படிங்கறது, அதை மட்டும் எனக்காக ஏதாவது சொல்ல முடியுங்களா? இப்ப அடிக்கடி தலைவலி வருது, இல்ல அடிக்கடி காலையில எழுந்த உடனேயே காஃப் வந்துட்டு இருக்கு, இல்ல தும்பல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது மாதிரி அதுக்கு ஏதாவது சம்திங் சொல்ல முடியுமா?
ஓகே, இப்ப நீங்க தலைவலிக்குன்னு சொல்றீங்க.
ம்.
இங்க பாருங்க, கை கொடுங்க, நான் பண்றேன். பாருங்க, இந்த இடத்துல இந்த வி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த எலும்பு முடியக்கூடிய இடம், இந்த இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த எலும்பு முடியக்கூடிய இந்த இடம், இந்த இடத்த நீங்க கையை இப்படி விரிச்சு வச்சுட்டு இப்படி புடிச்சு இப்படி நீங்க ஒரு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பாருங்க எப்படி ஃபீல் பண்ணுது உங்களுக்கு.
ம். ஆமா. ஆ. ஆ.
இது எங்க ஆக்டிவேட் ஆகுது கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா. நீங்க இங்க பாயிண்ட் வைக்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும்.
எஸ். இங்க அழுத்தும் போது இந்த இடம் வந்து எனக்கு ஆக்டிவேட் ஆகுது.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு தலைவலி இமீடியட்டா ரிலீஸ் ஆகும்.
Yes. Oh, okay okay okay.
இப்போ இந்த நம்ம வர்மத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 விதமா செயல்படுது.
Oh.
ஒண்ணு வந்து டெட் கண்டிஷன்ல இருக்கிறது கூட சடனா ஆன் the ஸ்பாட்லயே நமக்கு வந்து ரெமெடி கிடைக்கக்கூடிய அந்த ஒரு இது ஸ்பார்க் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த பாயிண்ட்ஸும் இருக்கு.
Oh. Oh, okay. இது ஆமா.
சிலது வந்து ரொம்ப கொஞ்ச நாள் இயக்க இயக்க தான் சரி பண்ண முடியும், அந்த மாதிரி பாயிண்ட்ஸும் இருக்கு.
ம். ம். இருக்கு.
சரிங்களா?
Okay okay.
சிலது வந்து எனர்ஜிஸ் கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். எப்ப பார்த்தாலும் சிலர் வந்து டல்லாவே இருப்பாங்க, என்ன பண்ணாலும் இது பண்ணவே முடியாது, என்ன பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி எனர்ஜிஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸும் இருக்கு.
Yes. Yes yes yes.
அந்த மாதிரி நம்ம பாயிண்ட்ஸ் யாருக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்து பண்ணி கொடுக்கணும்.
நம்ம வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ இது பாயிண்ட்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி தான். ஸோ நம்ம உடம்புல இருக்கிறது இல்ல, நான் கூட என்ன நினைச்சேன்னா லைக் நீங்க வேற ஏதாவது அதுக்கு சம் ப்ராடக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். பட் நம்ம உடம்புல இருக்கக்கூடியதுதான் இல்லையா? மிக சிறப்பு.
இப்ப நீங்க வந்து இப்ப ஹீமோகுளோபின் சொன்னீங்க பாத்தீங்களா?
எஸ்.
அந்த ஹீமோகுளோபின் நிறைய பெண்களுக்கு வந்து பிளட் லாஸ் ஆகுதுனால, ஹீமோகுளோபின்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க.
ரத்தம் ஆமா கம்மியா இருக்கு.
இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து சில ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நானே கொடுக்குறேன்.
ஓ ஓ, நீங்களே தயார் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமா, நானே கொடுக்குறேன். அது பண்ணும்போது இயற்கையான முறையிலே நமக்கு வந்து நல்ல அவங்களுக்கு ரிசல்ட் இருக்குது.
ஓகே ஓகே. ரிசல்ட் வந்து கிடைக்குது. ஓகே. ஸோ ஒரு நாப்கின்ஸா இருக்கட்டும் அல்லது வந்து மேம் சொல்ற மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கு உண்டான அந்த ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களே வந்து நமக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து மிக சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதுக்கான கேள்விகளுக்கான பதில் அல்லது அந்த ப்ராடக்டை பத்தி வந்து தெரிஞ்சுக்கணும் அல்லது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்க. உங்க உடல்ல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளுடைய வர்மா டீச்சரை வந்து பாருங்க. 100% உங்களுக்கான அந்த சுகமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை தவற விட்டுறாதீங்க.
Energy Times வர்மக்கலை பிராக்டிகல் பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிகல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.